அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பு வணக்கங்கள். இன்று நாம ஒரு அருமையான விற்பனை தகவலை பற்றி பார்க்க போறோம். நீங்க ஒரு நிலம் வாங்க ஆர்வமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வருங்கால முதலீடா நிலம் வாங்க நினைக்கிறீங்கனாலும் சரி, இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி நில விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெய்ட் மெம்பர்ஷிப் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். பெய்ட் மெம்பர்ஸ்க்கு மட்டும் special owner contact details and exclusive videos கிடைக்கும். பெய்ட் மெம்பர்ஷிப் பற்றி விளக்கமாக தெரிந்து கொள்வதற்கு மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எங்களோட வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் விரும்பினால் இப்பொழுதே பெய்ட் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாவில் குலசேகரநல்லூர் என்ற கிராமத்துக்கு அருகில் இந்த நிலம் வந்து அமைந்துள்ளது. உங்க நிலத்துல ஒரு புதிய கிணறு தோண்ட வேண்டுமா, இல்ல பழைய கிணத்தை தூர்வாரி சீர் செய்ய வேண்டுமா? கிணறு சம்பந்தப்பட்ட அனைத்து வேலைகளையும் நம்ம எம்சிஆர் ஓபன் வெல் கான்ட்ராக்டர் சிறந்த முறையில் குறித்த நேரத்தில் செய்து தராங்க. மேலும் விவரங்களுக்கு அழையுங்கள். Contact nine double eight double three eight one zero two five nine seven triple eight eight one zero two five. On road property. பேருந்துகள் செல்லக்கூடிய பதினைந்து அடி அகல தார் சாலை முகப்பில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த தார் சாலை வந்து தெற்கு வடக்காக அமைந்துள்ளது. தென்வடல் தார் சாலையில் மேற்கு நோக்கி விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. கரிசல் மண் நிலம், பிளேன் லேண்டு. கிணறு மற்றும் இலவச மின் இணைப்பு வசதி போன்ற வசதிகள் எதுவும் இந்த நிலத்தில் இல்லை. தற்பொழுது இந்த நிலத்தில் மக்காச்சோளம் பயிரிட்டு இருக்கிறாங்க. ஒரே ஒரு உரிமையாளர். இந்த நிலத்திற்கான ஆவணங்கள் எல்லாம் தெளிவாக இருக்குன்னு சொல்றாங்க. இருந்தாலும் நீங்க நிலத்தை வாங்குறதுக்கு முன்னால உங்க தரப்புல விவரங்களை தெளிவாக சரிபார்த்துக் கொள்ளுங்கள். இந்த விற்பனையில் விற்பனையாளருக்கும் வாங்குபவருக்கும் இடையில் நடைபெறும் எந்தவித தகவல் பரிமாற்றத்திற்கும் பண பரிமாற்றத்திற்கும் வலையொலி பொறுப்பாகாது. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட விலை வந்து ஒரு ஏக்கர் ஆறு லட்சம். இந்த நிலம் பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு அல்லது நேரில் பார்வையிடுவதற்கு திரையில் கொடுக்கப்பட்டுள்ள நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்ககிட்ட ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு இருக்கா? அதையும் விரைவாக விற்பனை செய்ய வேண்டும் என நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படின்னா உடனே எங்களை eight double two zero two four seven five eight seven என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். எழுபதாயிரத்திற்கு அதிகமான யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு அதிகமான ஃபேஸ்புக் ஃபாலோயர்ஸ், இரண்டாயிரத்துக்கு அதிகமான வாட்ஸ்அப் குழு உறுப்பினர்களை கொண்ட எங்களது நிறுவனத்தின் மூலம் நாங்கள் உங்கள் ப்ராப்பர்ட்டியை விரைவில் விற்பனை செய்து தருகிறோம். மேலும் உங்களுக்கு எந்த பகுதியில் நிலம் தேவைனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் குறிப்பிடும் பகுதியிலிருந்து விற்பனை தகவல்கள் பதிவிட முயற்சிக்கிறோம். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க வளத்துடன். நன்றி.